Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 3 பயிற்சி 3.7க்குரிய கணக்குகளில் 3, 4 மற்றும் 5வது கணக்குகளுக்குரிய விடையை பார்க்கலாம். ஓர் எண், மூன்றாவது கணக்கு, ஓர் எண் மற்றோர் எண்ணின் 7 மடங்கு ஆகும். அவற்றின் வித்தியாசம் 18 எனில் அவ்வெண்களை காண்க. அப்போ நம்மக்கிட்ட ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம். அதில் ஒரு நம்பர் எப்படி இருக்குன்னா மற்ற இன்னொரு நம்பரை போல் 7 மடங்குன்னா 7 மடங்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் ரெண்டுக்கு வித்தியாசம்னா அந்த ரெண்டு நம்பரை கழித்து பார்க்கும்போது உனக்கு எவ்வளோ வரணும்? 18ன்னா அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, இப்போ வந்து அதாவது ஒரு எண் மற்றொரு எண்ணை போல் எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம இப்படி திருப்பி வைக்கலாம். ஓர் எண்ணை வந்து வச்சுட்டு ஓர் எண் எக்ஸ்ன்னு வச்சுட்டு மற்றொரு எண் எக்ஸ் பை 7ன்னு வச்சு போடலாம் கணக்கு. அதை விட தான் வரும். நான் என்ன பண்ணிட்டேன்னா மற்றொரு எண் வந்து எக்ஸு, இந்த ஓர் எண் இந்த மற்றொரு எண்ணை போல் 7 பங்குன்னா 7x. அடுத்து வித்தியாசம் 18ன்னா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டுக்கு ரெண்டில் பெரிய எண்லேருந்து சின்ன கழிச்சா உங்களுக்கு எவ்வளோ வரணும்? 18. அப்போ 7x minus X equal to 18னா 7xல் X போச்சுன்னா 6x equal to 18. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 18. இது பெருக்கலுக்குனால இங்கே வரும்போது வகுத்தலுக்கு வரும். ஓராறு 6 மூவாறு 18ன்னு அடித்து போட்டோன்னா எக்ஸின் மதிப்பு எவ்வளோ வருது? 3. அப்போ எக்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு எண் மற்றொரு எண் இது. அந்த ஒரு எண் வந்து இதை போல் 7 மடங்குன்னா ஓர் எண் 7, ஓர் எண் எவ்வளவு? 7x. அப்போ 7 பெருக்கல் 3 7 3 21ன்னு வரும். அவ்வெண்கள் ஒரு எண் வந்து 3, இன்னொரு எண் வந்து 21ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் விட வருதா? ஒரு எண், அந்த ஒரு எண்ணுலேருந்து இன்னும் இது வந்து ஒரு பங்கு, இது வந்து 7 பங்கு. இதுலேருந்து இதை கழிச்சு அவங்களுக்கு எவ்வளோ வந்துடுது? 18. அடுத்து நாலாவது கணக்கு, அடுத்தடுத்த 3 ஒற்றை எண்களின் கூடுதல் 75 எனில் அவற்றில் எது பெரிய? நம்மளுக்கு தெரியும் ஒற்றை எண்கள்னா 1 3 5 7 9ன்னு சொல்லிக்கிறாங்க. அது எதில் ஸ்டார்ட் பண்ணுதுன்னு அவங்க சொல்லலை. 1ல் ஸ்டார்ட் பண்ணுதா, இல்லை 11ல் ஸ்டார்ட் பண்ணுதா, 50ல் 53ல் ஸ்டார்ட் பண்ணுதா அப்படி சொல்லலை. நம்மளுக்கு தேவையான கான்செப்ட் என்னென்னா, ஒரு எண் இருக்குதுன்னா அந்த எண்ணுக்கு அடுத்த எண் அதை விட 2 அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம இப்போ சப்போஸ் வந்து 11லேருந்து இருக்கிற 11 13 15. இப்போ 13 வந்து 11 விட 2 பெருசாக இருக்குது. இது எவ்வளோ பெருசாக இருக்குது? 4 பெருசாக இருக்குது. இப்போ இது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோன்னா இது கூட 2 கூட்டினா அடுத்த நம்பர் வருது, இது கூட 4 கூட்டினா அடுத்த நம்பர் வருது. இந்த சீரியலை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து விட ரைட்டாக வந்துடும். அப்போ நம்ம என்னென்னா அடுத்தடுத்த 3 ஒற்றை எண்களை ஒன்றை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், இன்னொன்று எக்ஸ் ப்ளஸ் 2ன்னு வச்சுக்கிறோம், இன்னொன்று எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு வச்சுக்கிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 3 கூட்டினா 75 கிடைக்குங்கிறாங்க. அப்போ எக்ஸு கூட்டல் எக்ஸ் ப்ளஸ் 2 கூட்டல் இந்த எக்ஸ் ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 75. இப்போ ஒரு எக்ஸ் 2 எக்ஸ் 3 எக்ஸ் 3 எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ்னால் 3 எக்ஸ் இருக்குது. 2 4 6. அப்போ 3x கூட்டல் 6 ஈக்குவல் டு 75. நான் முதல்ல வந்து எடுத்தோடனே 3 எல்லாம் கொண்டு வந்துடக்கூடாது. கூட்டல் இருக்கிறத கழித்தல் கொண்டு வந்துட்டு அப்புறம் தான் பெருக்கல் இருக்கிறத வகுத்தலுக்கு கொண்டு வரணும். அப்போ 3x இங்கே வச்சுக்கிட்டு இந்த கூட்டல் இருக்கிற 6 இங்கிட்டு வரும்போது கழித்தல் ஆகுது. அப்போ 75ல் 6 போச்சுன்னா 69. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 3xனா என்ன மீனிங்கு? 3 பெருக்கல் எக்ஸ்ன்னு அர்த்தம். அப்போ எக்ஸை இங்கே வச்சுக்கிட்டு இந்த பெருக்கல் இருக்கிறது இங்கே வரும்போது என்ன ஆகும்? வகுத்தலுக்கு வரும். சுருக்கிப்பட்டீங்கன்னா ஓர் 3 3, 6ல் இரு 3 6, 3 9 அம்மா. அப்போ 23. அப்போ எக்ஸின் மதிப்பு எவ்வளவு? 23. அப்போ மொதல் நம்பர் வந்து 23, அடுத்த நம்பர் எக்ஸ் ப்ளஸ் 2னா 23 ப்ளஸ் 2, அடுத்த நம்பர் எக்ஸ் ப்ளஸ் 4னா 23 ப்ளஸ் 4. அப்போ 23, 23 2 25, 23 4 27. அப்போ இருக்கலையே பெரிய எண் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. என்னது? 27. இப்போ நம்ம கண்டுபிடிச்சது சரியான்னு செக் பண்ணுறதுக்கு 3 கூட்டுங்க. 7 5 12, 12 3 15க்கு 5 மிச்சம் 1, 3 3 2 5, 5 2 7ன்னு சொல்லி நம்ம போட்டது சரியா அப்படின்னு சொல்லி பிடிச்சி தெரிஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கலாம். அப்போ இதில் என்ன கான்செப்ட் பிடிக்கணும்? ஒற்றை எண்கள்னா ஒரு எண்ணை வந்து நம்ம பேசிக்காக எடுத்துக்கிட்டோம்னா அடுத்த எண் +2, அடுத்த எண் +4, அடுத்த எண் +6 அப்படி போகும். அந்த கான்செப்டை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கணக்கு ஈஸியாக வரும். அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தில் 3ல் 1 பங்கு. அச்செவ்வகத்தினுடைய சுற்றளவு கொடுத்துருக்கிறாங்க. செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தை காண்க. இப்போ செவ்வகத்தினுடைய நீளம் வந்து அகலத்தை போல அகலத்தை விட 3ல் 1. ஆமாம், நம்ம அகலத்தை வந்து பின்னே வச்சுக்கலாம். அகலம் பி ஈக்குவல் டு பின்னே வச்சுக்கலாம். இந்த நீளம் எப்படி இருக்குதுன்னா இந்த அகலத்தில் 3ல் 1 பங்கு. அப்போ 1/3 பின்னு கொண்டு வரணும். சரியா? 3 மடங்குன்னா 3 பின்றோம். நீளமானது அகலத்தை போல் 3 மடங்குன்னா டக்குன்னு 3 பின்னு சொல்லிடுறோம். 3ல் 1 பங்குன்னா 1/3 பின்னு போடணும். அந்த இடத்துல கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ இனி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அதாவது நீளம் வந்து 1/3 பி நம்மளுக்கு தெரியும், அகலம் வந்து பி தெரியும், சுற்றளவு 64ன்னு என்ன அர்த்தம்? சுற்றளவு ஃபார்முலா 2 × L + B, 2 into நீளம் கூட்டல் அகலம், அதுதான் எவ்வளவா? 64. அப்போ 2க்கு 2 ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட் எல் நீளத்துக்கு பதிலாக 1/3 பி, கூட்டலுக்கு கூட்டல், பி அகலத்துக்கு பதிலாக எகைன் பி போட்டுக்கிறோம், ஈக்குவல் டு 64. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னம்மா, இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சுக்கணும். ஏன்னா இது ரெண்டு கூட்டல் இருக்குது. ஆனால் இந்த ப்ராக்கெட்டும் இந்த ரெண்டும் எதில் இருக்குது? பெருக்கல். 2 × L + B தானே. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ப்ராக்கெட்டுக்கு அதை ஃபுல்லாக வச்சுக்கணும். அதாவது அவசரப்பட்டு குழந்தைங்க என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரெண்டை கொண்டு போகும்போதே டக்குன்னு சப்போஸ் பிங்கிற இடத்துல 6 இருந்தால் இந்த ரெண்டையும் கொண்டு போயிட்டு +6 -6ஐயும் கொண்டு போயிட்டு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறீங்க. கவனமாக பண்ணணும். போடுறதுக்கு முன்னாடி ஓ இது ரெண்டு கூட்டல் இருக்குது, இது பெருக்கல்ல இருக்குது, இப்போ ப்ராக்கெட் இருக்கிற வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ இது பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வரும்போது வகுத்தலுக்கு வரும். அதாவது 64/2. சுருக்கி போடும்போது ஓ 2 2 3 2 6 2 4 32 வருமாம்மா. அந்த 32ங்கிறது என்னது? 1/3 B plus B.
அதை இப்போவுமே நீங்கள் பாட்டுக்கு 1/3 பி இந்த பக்கம் வச்சுட்டு பி இந்த பக்கம் கொண்டு போகக்கூடாது. ஏன்னா வந்து கூட்டல் இருக்கும்போது எல்சிஎம் மீச்சியமாக எடுக்கிறீங்க. இங்கே பின்னா என்ன மீனிங்? பை 1ன்னு அர்த்தம். 3 எடுக்கிறீங்க மீச்சியமாக. 3க்கு 3 இருக்கிறதுனால பிக்கு பி, 1 பின்னா பி தானே, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. இப்போ 3 இங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்? ஒன்றுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ 3ல் 3 1 இருக்கிறதுனால இதை 3ஆல் பெருக்கணும்னா 3 பெருக்கல் பி 3 பி பை போட்டோம்னா இங்கே 32. அடுத்து 3 பியமும் பின்னு அர்த்தம் ஒரு பியா, 3 பி கூட ஒரு பியை கூட்டினா 4 பி பை 3 ஈக்குவல் டு 32. அடுத்த ஸ்டெப்பு தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ 4 பி பை 3ங்கிறத 4 பை 3 பெருக்கல் பின்னு வச்சுக்கிறோம். அப்போ பியை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த பெருக்கல் இருக்கிறது இங்கே வரும்பொழுது என்ன ஆகும்? வகுத்தல். அதை வகுத்தல்னா என்ன அர்த்தம்? தலைகளாக மாற்றி பெருக்கணும். சின்ன சின்ன கான்செப்ட். பெருக்கல் இருக்குது இங்கே வரும்போது வகுத்தலுக்கு வரும். அப்போ இங்கே நம்ம பெருக்கல் போட்டதுனால தலைகளாக மாற்றி பெருக்கணும். அப்போ 4 பை 3ங்கிறது இங்கிட்டு வரும்போது 3 பை 4ன்னு வருமா? ஓர் நாங்க நான்கு, 8 நாங்க 32ன்னு அடிச்சிங்கன்னா 8 3 இருக்குன்னா எம் 3 24. அகலம் பி ஈக்குவல் டு 24 கிடச்சிருச்சு. பி அப்படியே அகலத்தை நம்ம வச்சுக்கிட்டோம். நீளம் என்ன ஃபார்முலா? நீளத்துக்கு நம்ம என்னென்னு வச்சுக்கிறோம்? 1 பை 3 பி. அப்போ 1 பை 3 பின்னா 1 பை 3 பெருக்கல் இந்த 24 போட்டேன்னு எகெயின் அடிச்சேன்னா 3 24 அடித்தா எம் நான் வந்து 24 ஃபஸ்ட்டு போட்டு 1 பை 3 போட்டுருக்கேன். நீங்கள் இப்படி போட்டுக்கோங்க. 1 பை 3 பின்னா 1 பை 3 பெருக்கல் பி இல்லையாம்மா? ஓர் 3 3 எம் 3 24, 1 8 இருக்குன்னா எவ்வளோ வருது? 8. அப்போ 8 மீட்டர். எவ்வளோ வருது? சுருக்கி போட்ட பிறகு 8 மீட்டர். நீளம் 8 மீட்டர். இதை நம்ம செக் பண்ணி கூட பார்க்கலாம். நீளம் 8, அகலம் வந்து 24. இந்த ஃபார்முலாவில் யூஸ் பண்ணி பாருங்கள். 24 மீட்டர் 32ஆமா? 32 அதாவது நீளத்துக்கு போதெல்லாம் எவ்வளோ வந்திருக்குது? 8 மீட்டர். அகலத்துக்கு போதெல்லாம் 24 மீட்டர். அப்போ 24 8 கூட்டினா 32. 32 ரெண்டால் பெருக்குன்னா 64. அப்போ நம்ம போட்டது சரின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில். Thank you.